சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. நான் நல்லா இருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன் சாமி அவர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மகர ஜோதி தரிசனத்திற்கு சபரிமலை சன்னிதானம் தயாராகிட்டு இருக்கு. நான் பேசிகிட்டு இருக்க தேதி பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி பேசிகிட்டு இருக்கேன். மகரஜோதி தரிசனத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அந்த ஆறாயிரலேருந்து ஆறு நாற்பது இந்த டைமுக்குள்ள மகரஜோதி தரிசனம் தெரியும். அந்நேரம் திருவாபரணம் வந்து ஐயனுக்கு சாத்தி அந்நேரம் ஜோதி தரிசனம் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த திருவாபரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி பந்தளத்திலிருந்து கிளம்பி அட்டத்தோடு பெரியானை வட்டம் வழியாக பதினாலாம் தேதி சன்னிதானம் வந்தடையுது. இந்த மகரஜோதி காலகட்டங்களில் சபரிமலை சன்னிதானத்தில் என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குது மற்றும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல மகரஜோதி தரிசனம் தெரியும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல எந்தெந்த இடத்துலேருந்து மகரஜோதி தரிசனம் தெரியும் அப்படின்றத பார்க்கலாம். எல்ல இது எல்லாருக்குமான பதிவு. இந்த வீடியோ முழுக்க மகரஜோதி தரிசனத்தை பற்றி தான் இருக்கும். தெரியாத இடங்களை பற்றி பார்த்தீங்கன்னா மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம். நாலாவதாக ஒன்று சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் தெளிவாக இந்தந்த இடத்துலேருந்து தெரியும் ஃபஸ்ட்டு கேட்டகரி. ரெண்டாவது வந்து செவி வழியாக கேட்ட ஒரு இடங்கள். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் ஆனால் தெரியாது அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து தெளிவாக தெரியக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பாதை இறக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியானை வட்டத்தில் வந்து தெளிவாக தெரியுங்க. இந்த ஆற்றுல தெரியும். ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி ஒரு மூணு மணிலேருந்து ஒரு நாலு மணிக்குள்ளே அந்த இடத்துல திருவாபரணம் வந்து கடந்து போகுங்க. அந்த ஆற்றுல நின்னீங்கன்னா பெரியானை வட்டத்தில் உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ அந்த பெரியானை வட்டத்தில் எங்கே தெரியும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா அங்கே யார்கிட்டயாவது நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். பெரிய இடம் தாவாளம்ன்றது சிறியான வட்டத்து வரைக்கும் உள்ள தாவாளத்தில் ஏதோ ஒரு இடத்துல தெரியும். அடுத்தது பம்பா. பம்பாவில் எந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் அப்படின்னா hill top bus bus stand, Pamba bus park பண்ணுவாங்க. அதுலேருந்து கார்லாம் பார்க் பண்ணி திருப்பி மேலே ஒரு அப்படியே ரவுண்டாக போகும். அந்த இடத்துல தெரியும். உங்கள் யார்கிட்டயாவது நீங்கள் கேட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சபரிமலை சன்னிதானம். சன்னிதானத்தில் தெரியும். அந்த கொடி முற்றத்துலேருந்து பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கற்பூர ஆலை பக்கத்துலேருந்து பார்த்தா தெரியும். அடுத்து கொப்பரை களம். அந்த கொப்பரை களம் அப்படின்னா அந்த கொப்பரை களம் அப்படின்னா அந்த சபரிமலை சன்னிதானத்தில் ஒரு நடப்பந்தல் இருக்கும். அதுக்கு சைடில் அதாவது நம்ம எரியக்கூடிய தேங்காயெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சா அந்த கொப்பரை களத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அடுத்து மாளிகைப்புறம். மாளிகைப்புறத்துலேருந்து பார்த்தா தெரியும். அப்போ அன்னதான மண்டபம். அன்னதான மண்டபத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டு இடத்துலேருந்து பார்த்தாலும் தெரியும். அடுத்து பாண்டி தாவாளம். பாண்டி தாவாளத்துலேருந்து பார்த்தாலும் தெரியும். அந்த பாண்டி தாவாளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு டேங்க், வாட்டர் டேங்க் இருக்கும். அந்த டேங்க் மேலேருந்து பார்த்தாலும் தெரியும். அடுத்து வந்து சபரிமலை சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய வாட்டர் அத்தாரிட்டி போர்டு அந்த ஆஃபீஸ் பக்கத்துலேருந்து பார்த்தாலும் தெரியும். சபரிமலை சன்னிதானத்தில் பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் டவர் கிடையாதுங்க, பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் கிட்டேருந்து பார்த்தாலும் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சபரிமலை சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் அது பக்கத்துலேருந்து பார்த்தாலும் தெரியும். நல்லா கேட்டுங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். அப்புறம் வந்து B S N L office, water authority board இந்த மூணு கட்டருந்து தெரியும். பாண்டித்தாவாளம், பாண்டித்தாவாளத்துக்கு மேலே அந்த டேங்க்ல இருந்து பார்த்தா தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாளிகைப்புறத்துலேருந்து பார்த்தா தெரியும்.
அன்னதான மண்டபத்தில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இந்த ரெண்டு இடத்துலேருந்து பார்த்தாலும் தெரியும். சபரிமலை சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய அந்த முற்றம், இந்த கொடி மரத்து பக்கத்துலேருந்து மேலே பார்த்தாலும் தெரியும். கற்பூர ஆழி பக்கத்தில் தெரியும். கொப்பரை களத்துக்கிட்ட தெரியும். க இதெல்லாம் வந்து சபரிமலை சன்னிதானத்தில் இந்த இடத்துல இருந்தெல்லாம் பார்த்தா கன்ஃபார்மாக தெரியக்கூடிய இடங்கள். அடுத்து நான் அந்த சும்மா செவி வழி செய்தி, அதாவது இதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்த இடம் நான் பார்த்தது கிடையாது. நான் பார்த்த இடம் வந்து ஒரு ஒரு நாலு வருடத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, மூன்று நான்கு வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் எங்கேருந்து பார்த்தேன்னா, நம்மளுடைய அன்னதான மண்டபத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து நான் பார்த்தேன். எனக்கு நல்லபடியாக ஐயன் வந்து ஜோதி தரிசனம் எனக்கு கொடுத்தாரு. அடுத்து செவி வழி கேட்ட செய்திகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு செவி வழியாக செய்யும்போது நிலக்கல் அப்படின்ற ஒரு இடத்துல தெரியுன்றாங்க. நிலக்கல் அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அங்கே உள்ள லோக்கல் பீப்புள்கிட்ட கேட்டிங்கன்னா நிலக்கல் பஸ் பார்க்கிங்கில் வந்து எங்கள் இடத்துல தெரியும், பார்க்கிங்குள்ளே கிடையாது, வெளியில் வந்தீங்கன்னா எங்கேருந்து கேட்டுக்கோங்க. இது செவி வழி கேட்ட செய்தி, நீங்கள் தான் அந்த இடத்த கண்டுபிடிக்க முடியும். அந்த ஸ்பாட்டை சொல்லிட்டேன் நான். அப்புறம் வந்து அட்டத்தோடு, நிலக்கல்ல இருந்து நமக்கு பம்பா வர்றதுக்கு இடையில ஒரு வில்லேஜ் இருக்குது, அது அட்டத்தோடு, அந்த இடத்துல பார்த்தா தெரியும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இடையில வந்து இலவங்கல்னு ஒரு ஏரியா இருக்குங்க, லோக்கல் ஏரியா. அப்போ அங்கேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு வந்து தெரியும். அப்புறம் வந்து அங்கமாலி அப்படின்னு சொல்லி ஒரு அங்கமொழி அப்படின்னு கரெக்டாக நீங்கள் சபரிமலை சன்னிதானத்தில் வரும்போது புண்ணிய பூங்காவனம் ஸ்டார்ட் ஆகும்போது அங்கே ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். எங்கன்னா லாகா எஸ்டேட்டை தாண்டி ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் வரும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு ஒரு ஒரு பாதை போகும், ஒரு ஊருக்கு போகக்கூடிய பாதை. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அங்கமொழி பஞ்சிப்பாறான்னு ஒரு ஊர் உண்டுங்க. அங்கேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு ஜோதி தரிசனம் தெரியும். இது நானாக சொல்லலை, இது திருவிதாங்கூர் தேவசம் போர்டு கொடுத்த லிஸ்ட்டு எந்தெந்த இடம்னு. நிலக்கல், அட்டத்தோடு, இலவங்கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அங்கமொழி, அந்த பஞ்சிப்பாரா அப்படின்ற இடங்கள்லாம் கொடுத்தது. அப்புறம் நம்ம வந்து சபரிமலை போகிற வழியில் வந்துடுவோம். நீலிமலையிலேருந்து பார்த்தா தெரியும்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. நீலி நீலிமலையிலேருந்து அப்பாச்சி மேடு போகிற வழியில் பதினோராவது ஷெட்டு நம்பர்லேருந்து பார்த்தா தெரியும் அப்படின்னாங்க. அப்புறம் சரங்குத்தி, இதெல்லாம் வந்து நான் வாய் வழியாக கேட்டது. அப்புறம் கரிமலை உச்சி, கரிமலை உச்சியிலேருந்து பார்த்தா உங்களுக்கு வந்து தெரியும்னு சொல்கிறாங்க. நிலக்கல், அட்டத்தோடு, இலவங்கல், அங்கமொழி, பஞ்சிப்பாரா எல்லாம் பக்கத்தில் ஏரியா. அப்புறம் வந்து நம்ம வந்து நீலிமலையில் இருக்கக்கூடிய அந்த பதினோராவது ஷெட்லேருந்து பார்த்தா அப்பாச்சி மேடு. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரங்குத்தி, இதெல்லாம், அப்புறம் கரிமலம், இதில் வந்து பார்த்தா தெரியும். இது உங்கள் உள்ள உள்ள குருசாமிகள்கிட்ட, உங்கள் நீங்கள் யார் யார் சபரி சபரிமலை ஜோதி பார்க்க போகிறீங்களோ அவங்க தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க இதெல்லாம் உண்மையான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு ஒருத்தவங்க சொல்லி சொல்ல சொன்னதை நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா, பதினாலாம் தேதி போயிட்டீங்கன்னா இந்தந்த எந்தெந்த இடத்து பக்கத்தில் நீங்கள் எங்கே இருக்கோ அங்கேயே நீங்கள் வந்து ஆக்கு ஆக்குபென்சி ஆயிருங்க. ஸோ எல்லாருமே சபரிமலை சன்னிதானத்தை நோக்கி ஓடாதீங்க, அங்கே கூட்டம் வந்து ரொம்ப இருக்கும். சும்மா பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி போய் தங்குறதுக்கு ஆரம்பிச்சிடாதீங்க. தங்குனீங்கன்னா அந்த அவ்வளோ பெரிய இடம் அவ்வளோ கிடையாது. அங்கே நிறைய பேர் அதை தாங்கி கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் தங்குறது, மூணு நாளைக்கு முன்னாடினா இப்போ பதினாலாம் தேதி விர்ச்சுவல் புக் பண்ண அவங்களால மேலே வர முடியாது. நீங்கள் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக போயிடுறீங்க. ஆனால் ஒரு வேலையின் காரணமாக நான் பதினாலாம் தேதி நான் ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கேன், என்னால் வர முடியாத அளவுக்கு நீங்கள் போய் கூட்டத்தை இது பண்ணாதீங்க. அந்த தேதியில் புக் பண்ணவங்க அந்த தேதியில் போங்க, முன்னாடி நாளே போய் தங்காதீங்க. இது செவி வழி கேட்ட செய்திகள். அடுத்து வரும் ஆனால் வராது. இந்த வரும் ஆனால் வராதுன்ற இடங்கள்ல குடும்பத்தோடு பார்க்கலாம். அட்டத்தோடுலேயும் நீங்கள் வந்து பெண்கள் பார்க்கலாம். அங்கே அங்கமொழி, பஞ்சிப்பாரா, இலவங்கல் இங்கேயும் பெண்கள் வந்து பார்க்கலாம். மித்த எந்த இடத்துலையும் பெண்கள் பார்க்க முடியாது. அடுத்து அட்டத்தோடு அட்டத்தோடு பெண்கள் பார்க்கலாம். அடுத்து வரும் ஆனால் வராதுன்ற மாதிரி இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடுக்கி மாவட்டம். இடுக்கி மாவட்டம் முதல்ல வந்து குமுளியில் வந்துருங்க. எங்கே இருந்தாலும் குமுளியிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வண்டிப்பெரியார் தாண்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் பருந்தும்பாரா, அதாவது கல்லாறுன்னு சொல்லி ஒரு ஜங்ஷனில் நீங்கள் இறங்கணும். அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ஏற்றம் இருக்கும். அங்கே போனீங்கன்னா சபரிமலைக்கு ஜோதி தரிசனம் தெரியும். ஆனால் பனி வந்தாலோ மேகம் வந்தாலோ உங்களுக்கு தெரியாது. இது வந்து திருவிதாங்கூர் தேவசம் கொடுத்த ஸ்பாட். அடுத்துக்கு அடுத்த ஸ்பாட் அப்படின்னா பாஞ்சாலி மேடு. சேம் தான் அந்த இதுக்கு நான் சொல்கிற மாதிரியே குமுளியில் ஏறுங்க, குட்டி காணும் வாங்க. அதுக்கப்புறம் முறிஞ்சும்புலா, அது கோட்டயம் ரோட்டில் இருக்குது. இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போகணும். பாஞ்சாலி மேடுன்றது ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. நான் கிட்டத்தட்ட ஒரு ரெ- கடைசி ரெண்டு வருஷம் வந்து நாங்கள் தான் பார்க்கறதுக்கு போனேன். ரெண்டு வருஷமே பனி மறைச்சிருச்சு. நான் ஒரு ஒரு இடத்தையா இந்த மாதிரி கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்தையுமா நான் போய் ஆராய்ஞ்சு பார்த்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த அங்கமொழின்னு சொன்னேன் தெரியுமா அந்த ஊர், அன்னைக்கு நான் ஜோதி போன வருஷம் ஜோதி தரிசனத்துக்கு ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் காலையில் அந்த இடம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்து அது ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ பக்தர்களுக்கு இது எங்கள் குருசாமி அவங்க வந்து ராஜாராம் அவர்கள் வந்து செய்ய சொல்லியிருக்காங்க ஒரு உதவி. எல்லாருமே போய் சபரிமலை சன்னிதானத்தில் போய் டப்பாயிடுறாங்க, அந்த இடத்துல இருக்க முடிய மாட்டேங்குது. ஸோ எல்லாருமே பார்க்கணும், ஜோதி தரிசனம் நல்லபடியாக பார்க்கணும், கஷ்டப்படாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். நான் சொன்ன இந்த வீடியோவை பார்த்துட்டு, ஏன்னா நான் கடைசி ரெண்டு வருஷம் என்னால் ஜோதி தரிசனம் பார்க்க முடியல. ஆனால் ரெண்டு வருஷமாக நான் அவேர்னஸ் வீடியோ கொடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கு ஜோதி தரிசனம் தெரியும்னு. என் வீ நான் ஜோதி தரிசனம் பார்க்கணும் இல்லையோ, ஏன் சார்ந்து இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒருத்தவங்க பார்த்தா கூட எனக்கு அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தி. இது எனக்கு என்னுடைய குருநாதர் கொடுத்த ஒரு உத்தரவு. ஸோ இது செவி வழி செய்திகள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து செவி வழி செய்திகளை முடிச்சிட்டேன். வரும் ஆனால் வராது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இடுக்கி மாவட்டத்தில் ரெண்டு இடம், பருந்தும்பாரா, பாஞ்சாலிமேடு. பாஞ்சாலிமேடு நான் ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணி பார்க்க முடியல. ஆனால் ஊர் தாங்க, ஃபேமிலியை நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம், பருந்தும்பாராவுக்கும் கூட்டிகிட்டு போகலாம். இது வந்து இடுக்கி மாவட்டம். அடுத்ததும் இடுக்கி மாவட்டம் தான். ஃபோர்த்தாக நான் ஒன்று சொல்கிறேன் பார்த்தீங்களா, புல்மேடு. அந்த புல்மேட்டில் பதினாலாம் தேதி உங்களுக்கு விர்ச்சுவல் கியூ டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. உங்களுக்கு தெரியும், புல்மேடு நடந்து போகிறவங்க போவீங்க. அன்னைக்கு எட்டு டு பன்னெண்டு தான் உங்களுக்கு விடுவாங்க. அந்த பக்கம் புல்மேடு ஏறுறவங்க எட்டு டு பத்து தான் விடுவாங்க. ஐ மீன் சன்னிதானத்துலேருந்து நீங்கள் புல்மேடு வழியாக சத்திரம் வரணும்னா எட்டு டு பத்து, இங்கேருந்து போகிறது ஏழு டு பன்னெண்டு சம்திங். இங்கே டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் விடுவாங்க. அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வரதுக்கு டிக்கெட் இல்லை சன்னிதானத்துலேருந்து வர்றதுக்கு. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா அந்த அங்கே புல்மேடு கேம்ப் ஆஃபீஸ் இருக்கும். Parunthumpara sorry Uppara camp office தாண்டி உங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் மகரஜோதி தரிசனம் வியூ பாயிண்ட்டு. நீங்கள் காலையில் கேம்ப் எல்லாமே இருமுடி கட்டி அங்கேருந்து போனீங்கன்னா ஒன்று சன்னிதானம் போயிடணும். இடையில ஜோதி தரிசனம் பக்கத்துக்கு இருமுடியோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை நைட்டு வந்து லாக் பண்ணிடுவாங்க. உங்களால் சபரிமலை சன்னிதானமும் போக முடியாது, சத்திரமும் போக முடியாது. திருப்பி பதினோரு கிலோமீட்ரு உங்களுக்கு ஃபோர்த்து மைல்னு ஒரு இடம் இருக்குது. அது இப்போ பள்ளக்கிடக்கு கவி ஃபாரஸ்ட் போகிற வழியாக, அதாவது நம்ம பொன்னம்பலமேடு ஜோதி ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, அது போகிறதுக்கு அந்த வழி போவாங்க.
அந்த கவி ஃபாரஸ்ட் போகிற வழி ரூட்டில் ஃபோர்த் மைலில் கோழிக்கானம்னு ஒரு ஏரியா இருக்குது. அன்றைக்கி மட்டும் ஒரு தொண்ணூறு ஸ்பெஷல் பஸ் இயக்க போகிறாங்க கோழிக்கானம். நைட்டு ஒரு ஆறரைக்கு உங்களுக்கு ஜோதி தரிசனம் முடிஞ்சு நீங்கள் திருப்பி அந்த பதினோரு கிலோமீட்டர் நீங்கள் நடந்து வரணும். பதினோரு கிலோமீட்டருக்கு உங்களுக்கு லைட்டு கட்டியிருப்பாங்க, குடிநீர் வசதி இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் போனதில்லை. அதனால புல்மேட்டில் போகக்கூடிய பக்தர்கள் வந்து இதை பார்த்துக்கோங்க. ஜோதி தரிசனம் பார்த்துருவீங்க. நீங்கள் திருப்பி ஆறு கிலோமீட்டர் சன்னிதானம் போக முடியாது, ஆறு கிலோமீட்டர் சத்திரமும் வர முடியாது. நீங்கள் நடுவில் நிற்பீங்க. நீங்கள் நீங்கள் வந்து தஞ்சம் வந்து போக வேண்டிய ஒரே இடம் கோ அந்த கோழிக்கானம் பஸ் ஸ்டாண்ட் பஸ் அங்கே விட்டுருப்பாங்க. ஃபோர்த்து மைல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே நீங்கள் போகணும். நீங்கள் ரெட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குமு என்னால் வந்து ஆறு கிலோமீட்டர் குமுளி புல்மேடு வந்து புல்மேடுக்கு வந்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஏற அனுமதிக்க மாட்டாங்க. நீங்கள் அன்றைக்கி என்ன பண்ணலான்னா உங்களுக்கு பஸ் விட்டுருப்பாங்க குமுளியிலேருந்து அந்த ஃபோர்த் மைல் வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள். இந்த புல்மேடு தாங்க ஒரிஜினல் ஃபுல் புல்மேடு. ஒரு காலத்தில் இந்த புல்மேடு வரைக்கும் வேன் அந்த உங்களுக்கு ஜீப்பில் விட்டுருப்போம், அங்கேருந்து நடந்து போங்க தெரியுமா. அன்றைக்கி வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு எப்படி வரணும்னா குமுளி போயிட்டு அங்கேருந்து குமுளி வண்டிப்பெரியார்லேருந்து கோழிக்கானத்துக்கு கவர்மெண்ட் பஸ் இருக்குங்க. அதில் ஏறி வந்தீங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் நீங்கள் நடந்து வரணும். உங்களுக்கு தேவையான எல்லாமே நீங்கள் எடுத்துக்கணும். உப்பாறையில் வந்து உங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட் செக் பா செக் பாயிண்ட் பக்கத்தில் ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது. அது எல்லாத்துக்கும் தேவையானது உணவு இருக்குமான்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தேவையான உணவு குடிநீர் நீங்களே எடுத்துக்கோங்க. எல்லா சாமிமார்களையும் நான் பாதம் பண்ணிட்டு கேட்டுக்கிறேன். மகரஜோதி தரிசனத்துக்கு வயசானவங்க குழந்தைகள்லாம் சன்னிதானத்துக்கு வராதிங்க, கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்படியே குழந்தைகள் வந்தீங்கன்னா கூட அந்த பம்பையில் வந்து உங்களுக்கு அந்த பம்பா கிணறை தாண்டி குழந்தைகளுக்கு ஒரு டேக் போடுவாங்க. அந்த டேக் போட்டுவாங்க. சாப்பாடு பிஸ்கட்டு எல்லாமே நீங்கள் வச்சுக்கோங்க. கூட்டம் எப்படி இருக்குன்றது கணிக்க முடியாது. அன்றைக்கி தரிசனத்துக்கு கூட்டம் இருந்து இல்லை அப்படின்னு கூட உங்களுக்கு வந்து ஜோதி மூணு நாளாக அங்கே வந்து தங்கியிருப்பாங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் பத்திரமா வாங்க. உணவு நீங்களே எடுத்துக்கோங்க. இதில் இந்த புல்மேடு நான் வரப்போகிறேன்னா உங்களுக்கு தேவையான உணவை நீங்கள் தான் எடுத்துக்கணும். உங்களுக்கு திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு தெளிவாக சொல்லிட்டாங்க, நான் பாண்டித்தாவளத்துலேயே எங்கேயோ வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு அனுமதிக்க மாட்டோம். ஒரு காலத்தில் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி ஜனவரி பதிமூணாம் தேதி சில இடங்கள்ல பம்பையில் சாரி புல் பாண்டித்தாவளம் சன்னிதானத்தை சுற்றி திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு உணவு பொட்டலம் கொடுக்க போகிறாங்க. எப்போனா பதிமூணாம் தேதி மத்தியானம் சாயங்காலம் அவங்க டிசிஷன் எடுத்து தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பதினாலாம் தேதி காலையில் மத்தியானம் நைட்டு மூணு வேளை, மொத்தம் அஞ்சு வேளை. பதிமூணாம் தேதி மத்தியானம் சாயங்காலம், பதினாலாம் தேதி காலையில் மத்தியானம் சாயங்காலம், இந்த மூணு டைம் வந்து அன்னதானம் வந்து பாக்கெட் பண்ணி கொடுக்கதா அவங்க வச்சுருக்காங்க. தண்ணி எடுத்துகிட்டு போங்க, விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ஜோதி தரிசனம் பார்க்கறதுக்கு நான் ஏன் நான் வேண்டிக்கிறேன். குடும்பத்தோடு போனால் பருந்தும்பாரா, பாஞ்சாலிமேடு, அட்டத்தோடு, இலவங்கல், பஞ்சி பாரா இந்த அந்த இடத்துக்குலாம் நீங்கள் போங்க. சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.